ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறது ஹேர் கேருக்கான டிப்ஸ் தான். பொதுவாகவே ஹேர் கேர் அப்படின்னாலும் சரி, இல்லை ஹேர் க்ரோத்துக்காக நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கணும்னும் சரி, நிறைய ஹெர்ப்ஸ் எல்லாம் போட்டு அது ஒரு பெரிய ப்ராசஸாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. சிம்பிளாக நீட்டாக இருக்கணும் அண்ட் அதே மாதிரி நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 3 இன்க்ரீடியன்ட் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதில் 2 இன்க்ரீடியன்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு இன்க்ரீடியன்ட் கிடைக்கலனா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் செக்கில் ஆட்டினதை வந்து எடுத்திருக்கேன். இது கூட 3 ட்ராப் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாவதாக நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி பூவோட பூக்கள் வந்து சேர்த்துருக்கோம். செம்பருத்தி பூ இல்லை செம்பருத்தி இலை, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது ரெண்டுமே இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். மூணாவதான பொருள் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஆலிவ் விதை 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது நிறைய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் அண்ட் வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் விதையும் இதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். செம்பருத்தி பூ ஆறு இலை வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். ஒரு பாத்திரத்தை நல்லா ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு அதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ்வை அணைச்சதுக்கப்புறம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பாத்திரத்தோட சூட்டுக்கே எண்ணெய் வந்து லைட்டாக வார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த எண்ணெயை நல்லா ஃபுல்லாக வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெய் மசாஜ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொன்று வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியில் 2 ஸ்பூன் ஆலிவ் விதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு செம்பருத்தி பூ இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா வந்து பாயில் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி மாதிரி இருக்கும் அண்ட் நல்லா பாயில் ஆக பாயில் ஆக அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெல்லி கன்சிஸ்டன்சி ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நம்ம செம்பருத்தி பூ சேர்த்துருக்கனால நமக்கு கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு பிங்க் ஷேடோவில் வந்து நமக்கு வந்து இருக்குது. இது நீங்கள் சேர்க்கல அப்படின்னா ஒயிட் கலரில் தான் வந்து இருக்கும். இப்போ இது சூடாக இருக்கும் போதே ஒரு ஃபில்டர் வச்சு நீங்கள் வடிகட்டிட்டீங்க அப்படின்னா நல்ல ஜெல்லியாக வந்து கிடைக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி இதையும் வந்து சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக ஷாம்பு போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த வாட்டரை வந்து மசாஜ் ஃபுல்லாக அதை தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அகெயின் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சம்டைம் நம்மளோட ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா பவுன்ஸியே இல்லாமல் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கும். எங்கேயாவது கிளம்புற நேரத்தில் பார்த்தா வால் மாதிரி தொங்கும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த டிப் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா பவுன்சியாக காட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.